Gautham, நீங்க ஆம்பளை, உங்களுக்கு எந்த அவசரமும் இல்லாம இருக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியல. கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணிட்டோமேன்னு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு உறுத்திக்கிட்டே இருக்கு. இனிமேலும் பொறுமையா இருக்க முடியாது கௌதம். நீங்க எப்போ எங்க வீட்டுக்கு வரீங்கன்னு சொல்லுங்க.
வீட்டுக்கு தானே வரேன்.
எப்போ?
அதான் நான் வரேன்னு சொல்றேன்ல.
அதான் எப்போன்னு கேக்குறேன்.
ம், சரி, எப்போ வரணும்னு நீயே சொல்லு.
இந்த வாரம் சண்டே.
சரி, ஓகே.
Thank you.
அம்மா, நீ ஏதோ மும்பைக்கு ட்ரைனிங் போறேன்னு சொன்னியே, என்னாச்சு?
நான் மும்பைக்கு போகல.
ஏன்?
உங்களை விட்டு போக எனக்கு மனசு இல்ல. அங்க போனா 6 மாசத்துக்கு உங்களை பார்க்கவே முடியாதே.
கிழிஞ்சுது. அப்போ எனக்காக உன் ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ண போறியா?
என்னோட ஃபியூச்சரே நீங்க தானே கௌதம்.
அடடா, நீயும் இவ்வளோ பெரிய டயலாக்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? இதை பார் ஷீலா, என்னால நீ படிச்ச படிப்போ உன் லட்சியமோ எதுவுமே வீணாகக்கூடாது. நீ முதல்ல ட்ரைனிங் முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறமா நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்போ இந்த சண்டே நீங்க எங்க வீட்டுக்கு வரமாட்டீங்களா?
வரேன், வந்து உங்க வீட்டில் பேசுறேன். நம்ம கல்யாணத்தை மட்டும் 6 மாசம் தள்ளி வச்சுக்கலான்னு உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல போறேன்.
ஐயோ, எங்க அப்பா. கௌதம், அப்புறமா பார்க்கலாம்.
ம்,
பாய்.
ஆ,
பாய் கௌதம்.
Good bye.
அப்பா இது வந்துகிட்டே இருக்கு.
கல்யாணமா? இது தாண்டி உனக்கு கடைசி குட் பை.
Hi Gautham.
Hi மச்சான், எப்படா வந்த?
ஆமா, என்ன வர சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்தா என்ன கண்டுக்கவே மாட்டியே.
ஆரம்பிச்சிட்டியா?
சரி, இந்த பொண்ணு யாரு?
பாத்துட்டியா? நான் சொன்னனே புதுசா ஒன்று பிடிச்சிருக்கேன்னு, அதுதான் இது.
டேய், நீ பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லடா.
கரெக்ட் கிருஷ்ணா, எனக்கும் நீ சொல்றதுதான் சரின்னு பட்டுச்சு.
எப்ப இருந்து?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காருக்குள்ள உக்காந்துக்கிட்டு நம்ம 2 பேருக்கு எப்ப கல்யாணம்னு அவ கேட்டாலே அப்ப இருந்து.
அப்படின்னா இந்த பொண்ணையும் நீ கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
கல்யாணமா? நானா?
என்னடா சிரிக்கிற?
டேய், கல்யாணங்கிற வார்த்தையை பிடிக்காத என்கிட்ட கல்யாணத்தை பத்தி கேட்டா சிரிக்காம வேற என்ன பண்றதா?
ஆமா, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
டேய், ஆண்டவன் கொடுத்த இந்த வாழ்க்கைய முடிஞ்ச வரைக்கும் முழுசா அனுபவிக்கணும். சந்தோஷத்தோட எல்லை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். இந்த விஷயத்துல என்னை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லைன்னு நிரூபிக்கணும்.
உனக்கு போய் கௌதம்னு பேர் வச்சுட்டாங்களாடா.
ஏன் உனக்கு பிடிக்கலையா? அட, நான் சந்திச்ச எல்லா பொண்ணுங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கே.
இந்த அழகான முகத்துக்கு கௌதம்ங்கிற அமைதியான பேரு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு எத்தனை பொண்ணுங்க சொல்லிருக்காங்க தெரியுமா?
மற்ற பொண்ணுங்க சொல்றது இருக்கட்டும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாளே, இந்த பொண்ணுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
சொல்லிட வேண்டியதான். ஒரே அடியா குட் பைன்னு சொல்லிட வேண்டியதான்.
அது எப்படி உன்னை தேடி அவ வரமாட்டாளா?
No chance. நான் யாரு என்னங்கிற விவரம் ஒரு துளி கூட அவளுக்கு தெரியாது.
பட் உன் செல்போன் நம்பர் அவகிட்ட இருக்கும்ல?
ஓ, you right. இதுக்கு தான் நீ பக்கத்துல இருக்கணும். இது அவளுக்குன்னு வாங்கின சிம் கார்டு. அவளே வேணான்னு முடிவானதுக்கு அப்புறம் இந்த சிம் கார்டு நம்பர் இதெல்லாம் எதுக்கு?
டேய் கௌதம், அவ பாவண்டா.
<laughs> The subscriber cannot be reached at this moment.
டேய் கௌதம், நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லடா. நீ என்னைக்காவது யார்கிட்டயாவது நல்லா வசமா மாட்டிக்க போற பாரு.
<laughs> இந்த கௌதமா நோ சான்ஸ். சரி, நீ ரொம்ப பேசிட்ட, வண்டியில ஏறு, போலாம்.
என்னைக்கு நான் சொல்லி நீ கேட்டிருக்க?
ஓவரா பேசாதடா, உட்காரு.
ஐஷுமா, செல்லம், எந்திரிடா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, எந்திரி செல்லம்.
பா ப்ளீஸ் பா, இன்னும் 5 மினிட்ஸ் தூங்குறேன்.
சரி, இன்னும் 5 நிமிஷம் சரியா? அப்புறம் எந்திரிச்சிடணும். ம்,
ம்.
என்னங்க என்னங்க இது? குழந்தை எழுப்ப சொன்னா எழுப்பாம பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ஒரு 5 நிமிஷம் தூங்குறேன்னு சொன்னா அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
நீங்க ரொம்ப செல்லம் குடுக்குறீங்க. ஃபர்ஸ்ட் அவளை எழுப்புங்க.
ஏய் பாவண்டா.
ஐஷு, ஐஷு, என் செல்ல கண்ணுல்ல, தங்கம் இல்ல, எழுந்துருடா.
ஏய்
அம்மா கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
இல்லடா, நேரம் ஆச்சுல்ல, எந்திரிமா, சமத்தில்ல.
ப்ளீஸ்மா, ஒரு 10 நிமிஷம். நல்லா
<laughs>
ஐயோ, இப்ப என்னங்க பண்றது?
ஏண்டி, நான் ரொம்ப செல்லம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப நீ தானே எழுப்புன, நீ எழுப்பு.
என்னங்க, அவளை கம்பல் பண்ணி எழுப்புனா இன்னைக்கு முழுக்க என் கூட பேச மாட்டா. ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்களே எழுப்புங்களேன்.
ஏன் அப்ப என் கூட பேசாம இருக்கணுமா? நீயே எழுப்பு, இல்ல ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு.
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க.
ம் சரி.
ஐஷுமா, என் செல்ல குட்டி இல்ல, என் கண்ணு குட்டி இல்ல, எந்திரிடா அம்மு குட்டி.
10 நிமிஷம் கழிச்சு தான் எழுந்திருப்பேன்.
ஐஷுமா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஸ்கூலுக்கா?
ஆமா.
ஆமாடா செல்லம், ஸ்கூலுக்கு தான் போகணும். பாரு, இப்பயே டைம் 7 ஆயிடுச்சு. நீ எப்ப ரெடி ஆகுறது? சீக்கிரம் சீக்கிரம் எழுந்துரு.
Come on Aishu, get up get up get up get up டா, get up my sweetheart, get up.
அம்மா.
என்னங்க, உங்க முன்னால 10 நிமிஷமா நிக்கிறேன், உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? என்ன கொஞ்சம் பாருங்களேன்.
சாரி நந்தினி, நான் நிஜமாவே உன்னை கவனிக்கல. போனை கொடு.
இந்த பிசினஸ் விஷயத்தெல்லாம் ஆபீஸ்ல வச்சு கூடாதா? வீட்லயும் எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே.
ஏய், ஆபீஸ் வீடுன்னு தனித்தனியா வச்சிட்டு இருக்க முடியாது.
ச்சே,
போனை கொடு, கொடுன்னு சொல்றேன்ல.
புது புடவை கட்டியிருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஏய் Nandini, it's a Bombay call, give it.
இந்த பிசினஸ்ல காட்டுற அக்கறைய கொஞ்சம் ஏன் மேலையும் காட்டுங்க.
Yes sir, good morning. Yeah yeah, நீங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ் பிசினஸ்.
நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் மெட்டீரியல் டெலிவரி பண்ணிடுறேன்.
பேசாம நீங்க ஆபீஸ்லயே இருந்துருங்களேன்.
Yes sir.
எதுக்கு வீட்டுக்கு வரீங்க?
நந்தினி, அறிவு இருக்கா? பிசினஸ் கால் பேசிட்டு இருக்கும்போது போனை புடுங்குற.
வீட்டுக்கு வந்து ஏன் டார்ச்சர் பண்றீங்க?
நந்தினி, தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்?
இந்த வீட்ல இருக்கிறதுக்கு பேசாம எங்கேயாவது போயிடலாம். என்ன ஜென்மமோ நீங்க. ச்சே, நான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேன்.
நானும் அதே தான் கேக்குறேன், ஏன் பேசிக்கிட்டே இருக்க?
ஐயோ,
நிம்மதியா என்ன வேலை பார்க்க விடு.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு பேசாம ஒரு கல்ல கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
நந்தினி, இப்போ ஒன்னும் லேட் ஆகல, கல்யாணம் பண்ணிக்க, நல்ல பொருத்தமா இருக்கும்.
சரியான ஜடம்.
அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். காலையில இருந்து உங்ககிட்ட பேச்சு வாங்குறத விட ஆபீஸ்ல இருக்கலாம் தோணுது. இந்த வீடு பூரா நகை புடவைன்னு எரிஞ்சு கிடக்கு. நீ கேட்டு ஏதாவது நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேனா? எல்லாம் தானே வாங்கி கொடுக்குறேன்.
இந்த வீட்டை ஜிம்மிக்கு கூட தான் நம்ம கேட்காம எல்லாம் செய்யறோம். அதுக்கும் எனக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஏய், ஸ்டாப் it, stop it. நீ இப்படி சம்மந்தம் இல்லாம பேசும்போது அதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தோணுது.
அப்ப உங்க பார்வையில ஜிம்மியும் நானும் ஒன்னா? என்ன நாய்ங்கிறீங்களா?
நந்தினி, நந்தினி ப்ளீஸ், ஆபீஸ் போற நேரத்துல என்ன டென்ஷன் பண்ணாத ப்ளீஸ்.
இது பாருங்க, எனக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு நீங்க அதுக்கப்புறம் ஆபீஸ் கிளம்புங்க.
ஏய் ஏய், ஓ, என்னடி முடிவு தெரியணும்? என்ன முடிவு தெரியணும்? காலையில நியாயம் கேட்க வந்துட்டு. ஏய், இதை பார், உத்தியோகம் புருஷ லட்சணம், அதை நான் சரியா செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா நீ சரி, இந்த குடும்பத்துல உன் பொறுப்பு என்னன்னு தெரியுமா? அதை என்னைக்காவது நீ சரியா செஞ்சிருக்கியா? எப்ப பார்த்தாலும் கிளப்பு மீட்டிங்னு கிளம்பி போயிட வேண்டியது. நேரம் கிடைக்கும் போது என்னோட சண்டை போட வேண்டியது.
ஆமா, சண்டை போடுறேன். எதுக்காக போடுறேன்? நீங்க தான் பணம் பணம்னு பணத்தையே கட்டிக்கிட்டு அழறீங்களே. என்னைக்காவது என்கிட்ட அன்பா பாசமா 2 வார்த்தை பேசிருக்கீங்களா?
மெதுவா மெதுவா மெதுவா.
இல்லையே. அதனாலதான் நான் கிளப் மீட்டிங்னு போய் நிம்மதியை தேடிக்கிறேன். அது கூட உங்களுக்கு பொறுக்கலையா? சொல்லுங்க, பொறுக்கலையா?
ஏ, will you shut up?
நான் நிம்மதியா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களை கட்டிக்கிட்டு எப்ப இந்த வீட்டுக்கு வந்தனோ அன்னையில இருந்து எனக்கு நிம்மதியே போச்சு.
உனக்கு போச்சா எனக்கு போச்சான்னு தெரியல.
என்ன ஐஸ்குட்டி இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
மேல வழக்கம் போல சண்டை நடக்குது.
நீ அவங்க ரூமுக்கு போனியா?
ம். ஆனா அவங்க என்ன கவனிக்கவே இல்லை.
ஆமா, நீ பிரஷ் பண்ணிட்டியா?
ம்.
டைம் ஆகுதுல்ல ஸ்கூலுக்கு, நீ ரெடி ஆகணுமா இல்லையா?
ம். தாத்தா, ஏன் தாத்தா எப்ப பார்த்தாலும் அம்மா அப்பா சண்டை போடுறாங்க சொல்லுங்க.
Morning dad.
ஏண்டா தினமும் நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறது நல்லாவா இருக்கு? குழந்தை மனசை பாதிக்குதுல்ல.
என் மேல எந்த தப்பும் இல்லை. இந்த கேள்வி நீங்க அவகிட்ட கேளுங்க. முதல்ல இந்த செக்ல சைன் பண்ணுங்க.
டேய், குடும்பத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
காட், காலையில 10 மணிக்குள்ள இந்த செக் போடலன்னா ஆர்டர் கேன்சல் ஆயிடும்பா. சைன் பண்ணுங்க.
டேய் டேய், நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுடா.
டைம் ஆயிடுச்சு, நான் வந்து பேசுறேன். ஓகே, பாய்.
டேய் அசோக். நந்தினி, இவளை ரெடி பண்ணுமா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
ம், என்னம்மா நீயே ரெடியாக மாட்டியா? மாமா, இன்னைக்கு கிளப்ல எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நான் கிளம்புறேன், வரேன்.
சரி நீ வாம்மா.
தாத்தா, சித்தப்பா.
குட் மார்னிங் பா.
வாடா.
ஹாய் ஐஷ்குட்டி, எப்படி இருக்க?
ம்.
போன காரியமெல்லாம் எப்படி முடிஞ்சது?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுப்பா. என்ன ஒரே ஒரு கம்பெனில இருந்து பேமெண்ட் வரல, மற்றபடி அண்ணன் சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
பிசினஸை பொறுத்த வரைக்கும் நீயும் உங்க அண்ணனும் பொறுப்பாக தான் இருக்கீங்க. ஆனா குடும்ப விஷயத்துல தான் நீங்க சரியா இல்ல.
இப்ப என்னப்பா சொல்ல வரீங்க?
டேய், எனக்கு வயசாகிட்டே போகுதுடா.
என்னது, உங்களுக்கு வயசாயிடுச்சா? யார் சொன்னா? நீங்களும் நானும் ரோட்ல நடந்து போனா அண்ணன் தம்பி என்ன சொல்லுவாங்க?
<laughs> டேய், இப்படி சொல்லியே என்னை ஏமாத்திட்டு இருக்கடா. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நான் நிம்மதியா இருப்பேன்ல.
நினைச்சேன். வீட்டுக்குள்ள நுழையும் போதே எனக்கு எந்த விஷயம் பிடிக்காதோ அதை தான் நீங்க பேசுவீங்கன்னு.
டேய் கௌதம், நான் சொல்றத கேளுடா.
அதாவது அந்த வயசுல நடக்கிறது நல்லதுடா.
அப்பா, இப்படி சொல்லிதான் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்ப என்னாச்சு? அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாலே சண்டை தான்.
ஐயோ, இத பார், அவங்க வாழ்க்கைய பார்த்து உனக்கும் அப்படித்தான் அமையும்னு நீயா முடிவு பண்ணிக்கிறதா? உன்னை கட்டிக்க போறவ மூலமாவது இந்த வீடு வீடா மாறட்டும்.
இதை பாருங்கப்பா, நீங்க உங்க எண்ணத்தை மாத்திக்கங்க. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே கிடையாது. I am very sorry.
டேய் கௌதம், நான் சொல்றத கேளுடா.
அப்பா ப்ளீஸ், நான் ரொம்ப டயர்டா வந்திருக்கேன். I need to take rest. சொல்லு உன் தாத்தா கிட்ட.
எல்லாரும் எனக்கே சொல்லுங்க, என் பேச்சை யாரும் கேட்காதீங்க. சரி வாம்மா, நீயாவது என் பேச்சை கேட்டு சீக்கிரமா ரெடியாகி ஸ்கூலுக்கு போ.
ஸ்டூடெண்ட்ஸ் கவனமா கேளுங்க. இந்த போயம நாளைக்கு ஹோம்வொர்க் பண்ணிட்டு வரணும். இங்க பாருங்க, அடுத்த வாரம் புதன்கிழமை இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்கு. ஒழுங்கா எல்லாரும் நல்லா படிச்சுட்டு வரணும். எல்லாரும் நல்லா பரீட்சை எழுதணும். யாராவது ஃபெயில் ஆனீங்கன்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸை வரவழைப்பேன். புரிஞ்சுதா?
பேய்
அச்சச்சோ,
வாய் மூடு.
ஏ ரம்யா, இங்க பாரு.
சைலன்ஸ். என்ன சத்தம் அங்க? ஐஸ்வர்யா என்ன பண்ற நீ? ஆ மாலதி, ஸ்டாண்ட் அப். எதுக்கு சத்தம் போட்ட? எதுக்கு சத்தம் போட்ட?
இல்ல மிஸ், இவதான்.
என்னது அது? காட்டு.
ஒன்றும் இல்லை மிஸ்,
விடாத. இது என்ன கண்டதையும் கிரிக்கெட் இருக்க நீ? இதான் நீ படிக்கிற லட்சணமா? நான் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருக்க, நீ கண்டதையும் கிரிக்கெட் இருக்க. இப்படியே போனா நீ தேற மாட்ட. மார்க் 3 2 கூட தாண்ட மாட்ட. நான் இவ்ளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஊம மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒரு சாரி கேட்கணும்னு கூட தோணலையா உனக்கு?
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, அதான் வரைஞ்சேன்.
இதான் பிடிச்சிருக்குன்னா வீட்டுல உட்காந்து வரைய வேண்டியதுனே, இங்க வந்து எங்க உயிரை வாங்கிட்டு இருக்க? எவ்வளவு தைரியம் உனக்கு? இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வர மாட்ட. முதல்ல வெளில போ, வெளில போ.
என்ன மிஸ், நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ஏய், என்ன என்ன ஏத்து பேசுறியா நீ? உன்னை கிளாஸ்ல விட்டா மத்த ஸ்டூடெண்ட்ஸ்ல கெட்டு போயிடுவாங்க. வெளில போ, வெளில போங்கறல்ல.
நான் உங்களை அழகாக வரையலன்னு கோவம், அதனால தானே என்ன வெளில போக சொல்கிறீங்க?
ஏய், எதுவும் பேசாத, நீ முதல்ல வெளில போ, வெளில போ. வா
இரு, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
வா. உள்ளேயே வரக்கூடாது கிளாஸ் முடியிற வரைக்கும். வந்தா கிரவுண்ட்ல முட்டி போட வச்சிருவேன். சைலன்ஸ். சத்தம் போடாதீங்க. யாராவது சத்தம் போட்டீங்கன்னா உங்களையும் ஐஸ்வர்யா மாதிரி வெளில நிக்க வச்சிருவேன். மாலதி, இங்க வா. இந்த போர்டுல இருக்க போயமா படிச்சு காமி.
ம்.
ஹலோ,
ஆ.
ஏன் வெளியில நின்னுட்டு இருக்க? ஏதாவது தப்பு பண்ணிட்டியா?
ம்.
உன் பேர் என்ன?
இப்போ இது ரொம்ப தேவையா? நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன வரைஞ்சிட்டு இருக்க நீ?
உள்ள ஒன்று இருக்கே, அதை தான்.
சுச்சோ, ஏய், அப்படியெல்லாம் பேசக்கூடாது என்ன?
யார் நீங்க?
என் பேர் சாந்தி.
ம்,
நான் டீச்சரா இங்க ஜாயின் பண்ண வந்திருக்கேன்.
அப்படியா? என் பேர் ஷீலா. ஹெச்எம் பார்த்துட்டீங்களா?
இல்ல, அவங்கள தான் பார்க்க போயிட்டு இருக்கேன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க. இதுங்களெல்லாம் கட்டி மேய்க்க இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் பத்தாது.
ஏன் இந்த குழந்தைய வெளியே நிக்க வச்சிருக்கீங்க?
என்ன பண்றது, இப்பெல்லாம் அடிக்க கூடாது. அடிச்சா ஏதாவது பிரச்சனை வந்துடுது. அதுவும் இவ்வளவு மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் இப்படி வெளில நிக்க வச்சிருக்கேன். சாந்தி, நீங்க இவளை பார்த்து பாவப்படாதீங்க. இவ சாதாரண பொண்ணே இல்ல, குட்டி சாத்தான். என்ன வாயி, என்ன திமிரு. இவளை பார்த்து மத்த ஸ்டூடெண்ட்ஸ் கெட்டு போக கூடாதுன்னு தான் வெளியில நிக்க வச்சிருக்கேன். பாத்தீங்களா இவ பண்ற சேட்டைய?
பாவம் குழந்தை தானே, ஏதோ தெரியாம பண்ணிருப்பா, மன்னிச்சு விட்டுருங்க.
ஹலோ, உங்ககிட்ட யாராவது ரெக்கமெண்ட் பண்ண சொன்னாங்களா?
பாத்தீங்களா உங்களையே பதம் பாக்குறா. இவளையெல்லாம் இப்படி வெளியிலே நிக்க வச்சாதான் புத்தி வரும். நீங்க போய் ஹெச்எம் பாருங்க, எங்கேயாவது வெளியில போயிடுவாங்க.
ம், okay, thank you.
Ah, okay.
போன்னு சொன்னல, போ.
May I come in?
Yes, come in.
Good morning madam. என் பேர் சாந்தி.
Good morning. ஆஹா, நீங்கள் தானே ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தது?
ஆமா மேடம்,
ஆ,
இது என்னோட certificates.
Please sit down.
Thank you madam.
Very good Shanthi. தேவையான எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கு. முழுக்க முழுக்க குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் இது. உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்ல. பேரண்ட்ஸ் நம்மள நம்பி தான் குழந்தைங்கள அனுப்புறாங்க. நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கு.
தெரியும் மேடம், ஒரு டீச்சர் 100 தாய்மார்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
Very good. சரி, குழந்தைங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குழந்தைங்க வெள்ளை பேப்பர் மாதிரி, அதுல நாம எழுதுறது தான் அவங்களோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும்.
Very good Shanthi, I appreciate you. நீங்க டீச்சர்ஸ் ரூம்ல வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த கிளாஸ்னு சொல்லி அனுப்புறேன்.
சரி, thank you madam.